ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களே போற்றி. துலாம் ராசி நேயர்களுக்கு வணக்கம். துலாம் ராசி காலபுருஷ சக்கரத்தின் 7ஆம் இடம், சுக்கிரனுடைய மூலத்திரிகுண ஆட்சி வீடு. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி 4 பாதங்கள், விசாகம் 1 2 3 அடங்கிய ராசி மண்டலம். சித்திரை நட்சத்திரநாதன் செவ்வாய் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. புனர்பூச நட்சத்திரம் எடுத்து மிதுனத்துக்கு போக போகிறாரு. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அவர் வந்து நீச வக்கரமாகி மிதுன ராசிக்கு போகிறாரு. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விசேஷம் தான். செவ்வாய் வந்து ஓரளவு புதன் வீட்டுக்கு போகிறது நல்ல அமைப்பு தான். நீச நிலையிலேருந்து வெளியே போகிறாரு. ஸோ சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து அடுத்த வருகிற நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். 21/1/2025 3/4/2025 வரைக்கும் நல்ல ஒரு நாட்களாக பார்க்கப்படுகிறது நட்சத்திரத்துக்கு. அடுத்து சுவாதி ராகு நட்சத்திரம். ராகு நல்ல நிலைமை போக போகிறாருங்க. ராகு வந்து சுக்கிரன் கூட தொடர்பில் இருக்க போகிறாரு. உங்கள் நட்சத்திரநாதன் 28/1/2025 30/5/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாத காலம், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 4 மாதம் அவர் வந்து நல்ல நிலைமையில் இருப்பார். சுவாதி நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியும். குரு விசா நட்சத்திரம், விசா நட்சத்திரம் நட்சத்திரநாதன் குரு ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து வக்கரகதி இருக்கிறார், வக்கரத்தில் இருக்கிறார். சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறாரு. ராசிக்கு 10 குடைவன் சாரம் வாங்கி நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அடுத்து வந்து அவர் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போக போகிறாரு. நல்ல அமைப்பு தான். பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு மேலே இருந்து உங்களுக்கு மிகச்சிறப்பு இருக்கும். கொஞ்ச நாள் பொறுத்துட்டீங்கன்னா கொஞ்ச நாள் பொறுங்க. பிப்ரவரி 7ஆம் தேதிக்கு மேலே விசா நட்சத்திரத்துக்கு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். இதுதான் நட்சத்திரங்களுடைய இப்போதைக்குள்ள மதிப்பீடு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே அந்த நட்சத்திரநாதனுடைய மதிப்பீடு, வேல்யூஷன், அதான் முக்கியம். கோச்சார பலன்கள் வந்து எப்பயுமே நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் நடக்கும். ஏன்னா நட்சத்திரங்களை தான் கிரகங்களை வந்து தாங்குது. ஒவ்வொரு கிரகங்களுமே நட்சத்திரத்து மேலே தான் நகர்ந்து போகுது. சரியா? ஒவ்வொரு நட்சத்திரம் தாண்டி தாண்டி தான் ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் அப்படியே பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஓகே, இந்த நிகழ்வில் வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம், இப்போ 4ஆம் இடம் நல்லா இருக்குது. சுகஸ்தானத்தில் 11 கூடையன் உட்காந்துருக்கிறாரு. யார்? சூரியன். குரு பார்வையில் இருக்கிறாரு. சிவராஜ் யோகத்தில் இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். ஸோ உங்களுக்கு 4 11ஆம் இடம் வலுப்பெறுது. லாபம் இருக்கும். அரசு வழியில் நல்லா லாபம் இருக்கும். அரசாங்கத்தில் வேலைக்கு போகிறவங்களுக்கு லாபம் இருக்கும். தகப்பன் வழியில் லாபம் இருக்கும். தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கிறது மிகச்சிறப்பாக இருக்குது. தகப்பன் வழி உறவு குடிக்கிற ராகு வந்து சுபத்துவமாக போகிறாரு. ஸோ தகப்பன் வழி சொத்துக்கள், பூர்வ புண்ணிய சொத்துக்கள்லாம் மிகச்சிறப்பாக அமையும். அதுபோக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான் சுக்கிரன் தொடர்புல இருக்கிறாரு 28ஆம் தேதி வரைக்கும். அது நல்ல விசேஷம் தான். சுபத்துவமாக இருக்கிறாரு. இன்னைக்கு ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு. சந்திரமங்கல யோகம். நாளைக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. அருமையான அமைப்பு. சரி, அடுத்து வருகிற நாட்கள் நல்லா இருக்கும் உங்களுக்கு. அடுத்து 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் குரு பார்வைக்கு வராரு. அடுத்து உங்க ராசிக்கு வருவார். உங்க ராசியில வந்து இருப்பார். ஸோ உங்க ராசிக்கு வர வரைக்கும் சந்திரன் வந்து ஒளிச்சந்திரனா இருப்பார். சந்திரன் நிலைப்பாடு நல்லா இருக்கு. 10 கூடவே நல்ல நிலைமையில இருக்கிறதுனால இப்போ துலாம் ராசிக்கு வந்து தொழில் மிகச் சிறப்பாக இருக்கு. தொழிலில் வந்து நல்ல ஒரு ஏற்றமாக இருக்குது. தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். சனி பகவான் சுபத்துவம் அடைகிறாரு. 5 4 5 கூடவன் சுபத்துவம் ஆகிறதுனால குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளால் ஒரு சந்தோஷம் இருக்கும். பிள்ளைகளை வழி போக்குவரத்துகள் நல்லா இருக்கும்.
பிள்ளைகளோட படிப்பு, திருமணம் அமைப்பு, இப்படி சில காரியங்களில் ஈடுபட்டீங்கன்னா அதெல்லாம் சாதகமாக முடியும். ஓகே, இப்போ வந்து ஒரு முக்கியமான யோகத்தை பற்றி சொல்ல போகிறேன். யோகம்னா என்ன சார் அப்படின்னா கிரகங்களுடைய சேர்க்கை தான், இல்லைன்னா பார்வை சம்பந்தம்னு வச்சுக்கலாம். ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு போகலாம். கிரகங்கள் சம்மந்தப்பட்டுச்சுன்னா அது வந்து யோகம்தான். நீங்கள் வந்து ஒருத்தரை பார்த்து பேசுகிறோம் நம்ம, அது ஒரு யோகம் தான், நிகழ்வு தான். ஒரு நிகழ்வு தான் யோகமாக மாறுது. அந்த நிகழ்வு சாதகமாக இருந்துச்சுன்னா அது யோகமாக ஆயிடுது. அந்த நிகழ்வு வந்து சண்டையாக போயிடுச்சுன்னா அது வந்து யோகம் இல்லைன்னு அர்த்தம். சரியா? நல்ல யோகம் அல்ல, கெட்ட யோகம்னு சொல்லிட்டு போயிடுவோம். அது மாதிரி தான் ஒரு நிகழ்வு சந்திப்பு தான் வந்து யோகமாக மாறப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது சூரியனும் செவ்வாயும் சமசப்தமாக சந்திச்சுக்கிறாங்க. ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிற சூரியனும் 10ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாயும் சமசப்தமாக சந்திச்சுக்கிறாங்க. பிரதி இது யோகம் சொல்கிறாங்க. இது நல்ல ஒரு யோகம், கோடீஸ்வர யோகம். இந்த யோகம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். வீடு மனை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்கும். வீடு கட்டி விற்கிறவங்க, நில ஆர்ஜிதம் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க, நில புரோக்கர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்டரு, அரசு துறையில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் நல்ல காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். குருசாரம் பெற்று இருக்கிறார், புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, 4ஆம் பதத்தில் வர்க்கோத்தமமாக இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். ஸோ செவ்வாய் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு 2, 7 கூடிய நல்ல நிலைமையில இருக்கிறனால குடும்பத்தில் ஒரு ஆளுமையோடு இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும், கூட்டு தொழில் பங்கு சந்தை நல்லா இருக்கும். அதுபோக தொழில் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கனால செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். செவ்வாயும் வந்து கட்டடத்துக்கு வர்றவர் தான். கட்டடம், விவசாயம், பூமி சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட்டு, இதுலலாம் அவர் தான் வருவார். அதுபோக மருத்துவம், யூனிஃபார்ம் சர்வீசஸ், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, காவல் பணி, ஹோம்கார்டு, இப்படி நிறைய சொல்லலாம். அரசு பணி, காவல் காக்கிறது, இதிலெல்லாம் செவ்வாய் தான் வருவார். ஸோ செவ்வாயும் சூரியனும் சமசப்தமாக இருக்கிறதுனால துலாம் ராசினியர்களுக்கு 4 10ஆம் இடங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க நல்லா ஒரு ஹானஸ்ட்டாக இருப்பீங்க. சரியா? அதனால குடும்பத்தில் ஒரு பெருமை இருக்கும். குடும்ப வழி தொழிலை பண்ணுறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு என்ன சொல்கிறது, குடும்ப பாரம்பரியம் அந்த காலகட்டத்தில் கட்டி காக்கப்படும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சூரியனும் குரு பார்வையில் இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் சொல்லுவாங்க. அடுத்து உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி வந்து 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. யார்? புதன். வருகிற 24ஆம் தேதி ஜனவரி 24 அவர் 4ஆம் இடத்துக்கு போயிட்டாருன்னா கூடுதல் சிறப்பு. ஒரே நேரத்தில் ஒரு கல்ல 3 பாங்காய். சூரியனும் புதனும் 4ஆம் இடத்துல சேர்றது வந்து சூரியன நாராயண யோகம். அதுபோக குரு பார்வையில் சூரியன் வருது சிவராஜ யோகம். குருவும் செவ்வாய் சந்திச்சுக்கிறது பிரதியுதி யோகம். ஸோ உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 வகையான யோகம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறதுங்க, நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து சுக்கிரன் வந்து உங்கள் ராசிநாதன் வந்து 28ஆம் தேதிக்கு மேலே மீனத்துக்கு போயிடுவார். மீனத்துக்கு போய் அவர் 4 விதம் 6 விதமான அமைப்பில் பலன்களை கொடுப்பார். மீனத்தில் உச்சமடைவார். அதே நேரம் ராகுவோட சேருவார். பரிவர்த்தனை யோகத்திலே இருப்பார். உச்சமடைஞ்சு வக்கரமும் அடைவார். சரியா? சனி பகவான் சம்மந்தமும் படுவார். ஏன்னா சனி பகவான் ராகு வந்து சனி பகவானை பிடிச்சி வச்சிருக்கிறாரு. கிரகணம் ஆயிருச்சு, 12ஆம் தேதி ஆயிருச்சு. ஸோ சனி ராகு சுக்கிரன் இணைவு வந்து ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கு. இப்படிப்பட்ட அமைப்பில் உங்கள் ராசிநாதன் வந்து சில பலன்களை கொடுப்பாரு 28ஆம் தேதிக்கு மேலே. சரி, 28ஆம் தேதிக்கு இன்னும் ஒரு 12 நாட்கள் இருக்கு. நான் அடுத்த வீடியோ போடும்போது அதை சொல்கிறேன். ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து 6ஆம் இடத்துல வந்து ஒரு 6 விதமான பலன்களை கொடுப்பார். மாறுபட்ட கோணத்தில் ஒரு 6 அவதாரம் எடுத்து பலன்களை கொடுப்பாரு. அது எப்படி துலாம் ராசிக்கு வந்து கன்வெர்ட் ஆகுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோவில் இன்னும் அடுத்து வருகிற ஒரு 12 நாட்கள் எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல விதமாக தான் இருக்குது. சரியா, சிக்கல் இல்லாமல் சிறப்பாக தான் இருக்குது. குறிப்பாக வந்து இந்த சொத்து பத்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். சொத்து சேர மாட்டேங்குது, பிரச்சனையாக இருக்குது, இடம் நிலம் மனை தோப்பு தொருவில் பிரச்சனை இருக்குது, வம்பு வழக்கு இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். சரியா, அது சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் நல்லபடியாக சாதகமாக முடியும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸெல்லாம் நல்லபடியாக முடியும். அதுக்கு வந்து சில வழிபாடும் இருக்குது. நிறைய பேர் வந்து பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து பஞ்சாயத்து பண்ணுறாங்க, ஆளுகளை வச்சு பேசுகிறாங்க. ஒன்றும் கைக்கு அடங்கலைன்னா கோர்ட்டில் போய் கேஸ் போட்டுறாங்க. அது ரொம்ப நாளாக நடக்கும். இந்த நில சம்மந்தப்பட்ட கேஸெல்லாம் சிவில் கேஸ் அப்படிம்பாங்க. அது வருஷ கணக்கில் நடக்கும், உடனே ஃபைசல் ஆகாது. ஓகே, அது ஒரு பக்கம் நடக்கட்டும். நம்ம வந்து தெய்வத்தை நம்பணும்ல. ஏன்னா தெய்வம் தான் மனிதனுக்கு துணை. நம்ம தெய்வத்தை தான் வணங்கணும். ஆனால் திருவள்ளுவர் வேற மாதிரி சொல்லியிருக்கிறாரு, தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சி தன் மெய்வர்த்த கூலி தரும் சொல்லியிருக்கிறாரு. முயற்சியும் பண்ணுவோம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் தெய்வத்தையும் வணங்குவோம். அப்படி என்ன சார் செய்யணும் அப்படின்னு கேட்டோம்னா, இந்த நான் சொன்ன மாதிரி நிலம் மனை வீடு தோப்பு தொருவில் பிரச்சனை இருக்கிறவங்களாம் செம்பருத்தி பூவை எடுத்துக்கோங்க. ஒரு 11 பூவை எடுத்துக்கிட்டு மஞ்சள் நூலில் கட்டிக்கோங்க, மாலையாக கட்டிக்கோங்க. அம்மன் படத்துக்கு போடுங்க, இல்லைன்னா அம்மன் கோயிலில் போய் கொடுங்க. மாரியம்மன் கோயில், காளியம்மன் கோயிலில் போய் கொடுங்க. செவ்வாய் வெள்ளி இரவு 8 to 9 இந்த காரியத்தை பண்ணுங்க. அடுத்து வந்து முருகப்பெருமான் படத்தை எடுத்துக்கோங்க. திருச்செந்தூர் முருகப்பெருமான் படங்கிறது ரொம்ப முக்கியம். அவருக்கு வந்து செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. இல்லைன்னா செந்தூரம் குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 8 to 9 அவர் நாமத்தை சொல்லுங்க. ஓம் சரவண பவன்னு ஒரு 21 தடவை சொல்லுங்க. இல்லைன்னா அவருடைய பாடல்கள் நிறைய இருக்குது, முருகப்பெருமான் பாடல்கள், அதை கேளுங்க, சொல்லுங்க. வந்தவனையும் வருகின்ற வல்வனையும் கந்தன் என்ற சொல்ல கலங்கிடமே செந்தில் சேவா என்று திருநீருக்கு வேக வராத வினை, இதை சொல்லுங்க. உருவா அருவாய் உளதாய் அலதாய் மருவா மலரா மணியா ஒளியா கருவா உயிரா கதியா விதியா குருவா வருவாய் அருள்வா குகனே, அதை சொல்லுங்க. இப்படி நிறைய இருக்குது. சரியா, எனக்கு தெரிஞ்சதை 2 சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை நிறைய சொல்லுங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. அதுவும் முடியாதவங்க வந்து வராகியம்மனை கும்பிடுங்க. கிராமத்தில் சப்தகன்னியர் கோயில் இருக்கும், அதில் வராகியம்மன் இருக்கும். வராகியம்மனுக்கு வந்து அகல் விளக்கில் கடுகு எண்ணெய் ஊற்றி நெய் தீபம் போடுங்க. கடுகு எண்ணெய் கிடைக்கலன்னா நல்ல எண்ணெய் கூட வச்சுக்கோங்க. சரியா, நல்ல எண்ணெயில் தீபம் போடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதை வந்து தொடர்ந்து ஒரு 11 வாரம் செய்யுங்க. உங்களுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். ரொம்ப நாளாக இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். ஏன்னா இன்றைக்கி வந்து மிடில் கிளாஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த இடம் மனை தான் ரொம்ப முக்கியம். கையளவு நிலம் இருக்கணும். இன்றைக்கி இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 5 சென்ட் இடம் இருக்குன்னா கோடீஸ்வரன் அர்த்தம். சரியா, மெட்ராஸில் ஒரு கிரவுண்ட் 5 சென்ட் இருக்குன்னா ஒரு கோடீஸ்வரன். ஏன்னா எப்படியும் ஒரு சென்ட் வந்து 50 லட்சத்துக்கு போகும். 5 சென்ட் இருக்குன்னா 2.5 லட்சம், 2.5 கோடி முடிஞ்சு போச்சு. இந்த அவர் வாழ்ந்துட்டு போயிடலாம். சரியா, அவரும் வாழலாம், பிள்ளைகளும் வாழலாம்.
இன்றைக்கி வந்து இடம் ரொம்ப முக்கியம். மண்ணும் பொண்ணும் நாளுக்கு நாள் ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. தங்கத்தோட ரேட்டு ஏறிட்டு இருக்குது. போன வாரம் 2260 ரூபா இருந்தது கிராமு. இன்றைக்கி பார்க்கும்போது 2350 ரூபா ஆகிப்போச்சு. 90 ரூபா ஏறிடுச்சு சல்லுன்னு. அப்படியே விஷம் ஏறின மாதிரி ஏறுது நகையோட ரேட்டு. பொண்ணோட ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது கிராமுக்கு. மண்ணோட ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. 2022 சென்டு பேச்சு கேட்டோம்னா 5 லட்சம் வாங்க, 26 பார்த்தோம்னா 8 லட்சம் ரூபாய்ங்க. இந்த இடையில இருக்கிற புரோக்கர் அவங்க ஒரு ரேட்டை ஏற்றிக்கிறாங்க. அவன் அந்த வாயை திறந்தாலே ஒரு 50,000 ஏற்றி தான் சொல்லுவான். நிறைய அனுபவப்பட்டாச்சு. அது இந்த புரோக்கர்லேயே ரேட்டை ஏற்றிடுவானுங்க. விற்கிறவன் வந்து ஒரு ரேட்டில் இருப்பான். விற்கிறவன் வந்து 4 லட்சம்னு வச்சுருப்பான். அது 4 பேர் வாய் மாறி வந்து கை மாறி வரும்போது 7 லட்சத்துக்கு வந்துடும். எல்லாம் இடைத்தரகர்கள், புரோக்கர்கள். எவன்டா அசர்வான் அவன் அடிப்பான்னு இருப்பாங்க. காசை அடித்து சம்பாதிக்கணும்னு இருப்பாங்க. ஓகே, அது அவங்க தொழில், அது அவனுடைய சாபம். அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அப்படி இருந்தும் அந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நீ போயிட்டு தான் இருக்குது. வேறு வழி இல்லாமல் இடத்த வாங்கி வீடு கட்டிட்டு தான் இருக்கிறாங்க. ரைட் நேயர்களே, இதெல்லாம் நம்ம சமுதாயத்தில் உள்ள அவல நிலைகள். தங்கத்துக்கு கூட ரேட் இருக்குது, கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுது. நம்ம வந்து கடைக்கு போனோம்னா கரெக்டாக அவன் வந்து தங்க ரேட்டு வந்து எல்லா இடத்துலையும் ஒரே ரேட்டு தான். இந்தியா முழுக்க ஒரே ரேட்டு தான். கிராம்னா அதே ரேட்டு தான். அதுக்கு பில்லு கொடுத்துறானுங்க, ஜிஎஸ்டிலாம் கட்டிடுறோம், முறைப்படி கொடுத்துட்றானுங்க. ஆனால் அந்த இடம் வாங்குறது ரொம்ப குதிரை கொம்பாக இருக்குது. அதுலேயும் நிறைய போலி பத்திரங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் ஒழுங்காக இல்லை, நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. டபுள் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆயிரும். ஒரே இடத்த 2 பேருக்கு விற்றுருவானுங்க. அவன் வித்துட்டு போயிடுவான், காசை வாங்கி கமிஷன் வாங்கிட்டு போயிடுவான். புரோக்கர் காசு, அந்த காசு, இந்த காசுன்னு அவனுக்கு வந்து அந்த இதை போட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் வாங்கின பாடு கஷ்டம், வீடு கட்ட முடியாது, பஞ்சாயத்து இருக்கும். இன்றைக்கி ஒரு இடம் வாங்கணுமா இருந்தால் ரொம்ப விழிச்சு, ரொம்ப கண்ணு, ரொம்ப ஒரு சுதாரிப்பாக பார்த்து தான் வாங்கணும். இல்லைன்னா அசத்திடுவாங்க, அசந்து போயிடும். இது எதுக்கு சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்க வராங்க. நிறைய பேர்கிட்ட நான் இதை கேள்விப்பட்டிருக்கிறேன். சார் எனக்கு நில மோசடி, அதில் பிரச்சனை ஆகிப்போச்சு, ஏமாற்றிட்டான், காசை வாங்கிட்டான், அதில் பிரச்சனை, இது எப்போ சார் தீரும்னு வருவாங்க. யோசிக்கிறதே இல்லை. ஏன்னா அவங்க ஜாதகத்தில் இருக்கும், அடுத்தவங்ககிட்ட ஏமாறணும்னு இருக்கும், ஏமாந்துருவாங்க. அதனால் மக்களை விழிப்புணர்வோடு இருங்க. இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றிட்டு இருங்க. சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ஈஸி போட்டு பாருங்கள். நம்பிக்கையான ஆள் மூலியமாக கேட்டு அந்த இடம் வந்து ஆல்ரெடி யார் பேரில் இருக்குது, வேறு யாருக்கும் பத்திரப்பதிவு ஆயிருக்கா, வேறு கை மாறி இருக்கா பாருங்கள். ஏன்னா ஒரு இடத்த வச்சு 9 பேருக்கு பிஸ்னஸ் பண்ணுவாங்க. இப்படியெல்லாம் நடக்கு சமுதாயத்தில். தயவு செய்து விழிப்புணர்வாக இருங்க. இதை வந்து நிறைய மோசடியெலாம் நடக்கு. நிலத்தில் வந்து நில அபகரிப்புன்னு ஒரு இதே போட்டாங்க. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது இதுக்கு ஒரு சட்டமே போட்டுச்சு, நில அபகரிப்பு, அடுத்த நிலத்தை ஆட்டையை போடுறது. இதுக்குன்னு ஒரு கூட்டம் அலையுது நாட்டில். அதுக்குள்ளே ரொம்ப போக வேண்டாம். சரி, விழிப்புணர்வோடு இருங்க. எதுக்கு இதை பற்றி இந்த கொஞ்சம் கூடுதலாக சொல்லியிருக்கேன்னா, இப்போ நிலபலம் அமைகிறதுக்கெல்லாம் நான் சொன்ன வழிபாடை பண்ணீங்கன்னா ஓரளவு நல்லபடியாக அமையும். பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து போயிடும். நமக்கு எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலுமே தெய்வத்தை கும்பிடுவோம். தெய்வத்தை கும்பிட்டோம்னா தெய்வம் எல்லாத்தையும் காப்பாற்றுவார். நமக்கு எதிரியாக வரவனையும் சரி, நமக்கு வினை செய்கிறவனும் சரி, எல்லாத்தையும் சரி பண்ணிடுவார். அதனால இந்த 3 வழிபாடு பண்ணுங்க.
யோகம், இந்த பிரதியுதி யோகம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? 11ஆம் இடம் வலுப்படுறதுனால குடும்பத்தில் தாப்பனோட அனுக்கிரகம் கிடைக்கும், தாப்பனுடைய ஆசீர்வாதம் இருக்கும், அப்பாவால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், தாய் தகப்பனுக்கு ஒத்து போகும், வீட்டில் சகோதர வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், சகோதரனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு ராஜ யோகாதிபதி சனி பகவான் நல்ல நிலைமையில இருக்கனால தொட்டக்காரியம் தொடங்கும், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், பிள்ளைகளால் ஒரு ஏற்றம் இருக்கும், பிள்ளைகளோட படிப்பு, திருமணம், வேலைவாய்ப்புலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்ல விதமாக தான் இருக்குது. துலாம் ராசியை சுற்றி கிரக நிலை நல்லா இருக்குது. 3ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. கபடியாக இருப்பீங்க, அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க, கழுவுறு மணி நல்லஒரு மணா இருப்பீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் நல்லபடியாக சிறப்பாக செய்வீங்க, தொட்டக்காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், ஆராய்ச்சி பூர்வமாக இருப்பீங்க, அறிவுபூர்வமாக இருப்பீங்க, வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும், வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வெற்றி கூடி பறக்கும். அந்த காலகட்டத்தெல்லாம் புதன் செய்வார். புதன் வந்து நல்ல நிலைமைக்கு வராருங்க. அடுத்தடுத்து 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம். அவர் 6ஆம் இடம் போகிற வரைக்கும் சுக்கிரன் அங்கே தான் இருப்பார். புதன் 6ஆம் இடத்துக்கு போனாலும் நீசபங்கு அடைவார். அடுத்து 7ஆம் இடத்துக்கு போயிட்டாலும் ராசியை பார்ப்பார். ஸோ புதனை வச்சு உங்களுக்கு இப்போதைக்கு நல்ல ஒரு நீங்கள் புகழ் அடையலாம். புதன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறாரு. துலாம் ராசிக்கு புதன் ஒரு நல்ல கிரகம் தான். 9, 12 குடைவன் தான். 12ஆம் இடத்தை ஆதிபத்தியத்தை ரொம்ப செய்ய மாட்டார். 9ஆம் இடத்தை ஆதிபத்தியத்தை நல்லா செய்வார். தற்சமயம் 9ஆம் இடத்தை பார்க்குறது கூடுதல் சிறப்பு தான். ஓகே, பலன்கள் வேறு எப்படி சார் இருக்குது அப்படின்னம்னா இந்த வருத்த வருகின்ற நாட்கள் இந்த பலன்களை வந்து 27ஆம் தேதி வச்சுக்கோங்க, 27 வரைக்கும் வச்சுக்கோங்க. அங்கிட்டு வந்து அடுத்த வீடியோ போடுவேன். ஏன்னா உங்கள் நட்சத்திர உங்கள் ராசிநாதன் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ கொஞ்சம் நிலைப்பாடெல்லாம் மாறும். இப்போதைக்கு வந்து துலாம் ராசிக்கு வந்து வருமானம் திருப்தியாக இருக்கும். சரியா? அதே நேரம் செலவுகளும் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் செலவுகள் இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே சில கருத்து வேறுபாடுகள் வரும், அதையும் கொஞ்சம் சார்ட் அவுட் பண்ணிக்கோங்க. பிரச்சனை பெருசாகாமல் போதும் பார்த்துக்கோங்க. பொறுமை அவசியம். பொறுமை உடையார் எல்லாம் உடையார். பொறுமையாக இருங்க. திருமண முயற்சிகள்லாம் சாதகமாக அமையும். வரன் தேடுறதெல்லாம் நல்லபடியாக போகும். அது மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் சாதகமாக முடியும். அதை பற்றி இவ்வளோ நேரம் பேசினேன். சரியா? அது வந்து வம்பு வழக்கு எதாக இருந்தாலும் சரி, இடம், மனை, வீடு இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக சார்ட் அவுட் ஆகும். அலுவலகத்தில் வேலை பார்க்குற இடத்துல வந்து சிலருக்கு வந்து பதவி மாற்றம், இடமாற்றம்லாம் இருக்கும். அது நல்ல விதமாக தான் இருக்கும். நல்ல ஒரு காரியத்துக்காக தான் அதெல்லாம் மாறும், மாற்றம் இருக்கும். அந்த மாற்றத்தை நல்ல விதமாகவே பார்த்துக்கோங்க. வியாபாரத்தில் புதிய முடிவுகள்லாம் எடுப்பீங்க. வியாபாரம் தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு டைரக்ஷன் கிடைக்கும், ஒரு இது ஆகும், ஒரு டேன் ஆகும், ஒரு மாற்றம் வரும். ஆனால் அந்த மாற்றம் வந்து ஒரு முன்னேற்றத்தை தான் குறிக்கும். நல்லபடியாக இருக்கும். கூட இருக்கிறவங்க நல்லபடியாக ஒத்துழைப்பு பண்ணுவாங்க. பங்குதாரர்களோட ஆதரவு இருக்கும். உங்க கூட சேர்ந்து வேலை பார்க்குறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பார்ட்னரு, இவங்களுடைய ஆதரவு நல்லபடியாக இருக்கும். அது மாதிரி குடும்பத்தில் இருக்கிற பெண்கள், குடும்பத்தை நிர்வாகம் பண்ணுற பெண்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும், சமாளிக்கணும். குடும்ப பொறுப்பில் கொஞ்சம் சமாளிக்கணும், பேலன்ஸ் பண்ணணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, அனுசரித்து போங்க. மாமியார் நாத்தனா கிட்ட விட்டு கொடுத்து போங்க. கச்சை கட்டிட்டு நிற்காதீங்க, சண்டை போடாதீங்க, பொறுமையாக இருங்க. பெண்கள் வேலைக்கு போகிற பெண்களுக்கு இடமாற்றம் இருக்கும். எங்கேனாச்சும் டிபுடேஷன் போடுவாங்க, கவனமாக இருங்க. மற்றபடி நல்லா தான் இருக்குது உங்களுக்கு. சரியா நேர்களே? சிறப்பாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்திராஷ்டமம்லாம் முடிஞ்சு போச்சு, அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? சந்திராஷ்டமத்துக்கெல்லாம் நாட்கள் நிறையா இருக்குது. சந்திரன் 8ஆம் இடத்து வர்றதுக்கெல்லாம் இன்னும் நாட்கள் நிறையா இருக்குது. சந்திரன் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு நாளைக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு தான் போகிறாரு. 11ல் சந்திரன் இருக்குது, நல்லா தான். 10 கோடி 11ஆம் இடத்துலேருந்து 5 கோடின்னு பார்க்கறதுனால தொழிலில் நல்ல லாபம் இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கு இன்னும் அடுத்த வருகிற காலம் மிகச்சிறப்பாக இருக்கும் துலாம் ராசியில். சரி சார், இந்த பிரதியுதி யோகம் வேறு என்ன சார் செய்யும் அப்படின்னா, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் படித்தவங்க, எரிசக்தியில் இருக்கிறவங்க, மின்சாரத்துறையில் இருக்கிறவங்க, காற்றாலை, நீர் மின்சாரம், நில மின்சாரம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். சூரியன் ஒரு நிலத்தில் இருக்கிறார். மகர ராசி ஒரு சரராசி, நில ராசியில் சூரியன் இருக்கிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? துலாம் ராசியில் இப்போ சூரிய திசை நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும், நடக்கும். சூரிய திசை ஒரு குறிப்பிட்ட வயசில் இருக்கிறவங்களும் நடக்கும். இப்போ வந்து இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை முடிஞ்சு அதில் ஒரு 10 வருஷம் முடிஞ்சு, குரு திசை 16 முடிஞ்சு, அடுத்து புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை ஒரு வயசானவங்களும் நடக்கும். ஒரு 60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சூரிய திசை நடக்கும். வயதானவர்களுக்கு, ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும். அதுபோக சனி திசை நடக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சனி திசை வந்து வாய்ப்பு இருக்கா சார்னா, ஆமாம், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சனி திசை நடக்கும். சரியா? சனி திசை நடக்கிறவங்க நல்லாயிருக்கும். நான் அந்த தசா பற்றிக்கு ஒரு வீடியோ போடுறேன். நானும் போடுறேன் போடுறேன் தான் சொல்கிறேன். எனக்கு வாய்ப்புகள் மாறி மாறி பேசிடுறேன். நான் ஏதோ கண்டென்ட் எடுத்து பேசிடுறேன், யோகத்தை பற்றி பேசிடுறேன், சப்ஜெக்ட் எடுத்து பேசிடுறேன், நேரங்காலத்தை பற்றி பேசுகிறேன். கண்டிப்பாக போடுறேன் நான். சரியா நேரில் இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கும் சுவாதி நட்சத்திரத்துக்கும் இந்த சனி மகா திசையை பற்றி போடுறேன். ஏன்னா எங்களுக்கு வந்து சனி திசை வந்து ஒரு குறிப்பிட்ட வயதில் நடக்கும், 40 வயசுக்குள்ளே நடக்கும். ஏன்னா ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ அந்த 40 வயசு தான் முக்கியமான வயது. அப்போ தான் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேற துடிக்கிற வயது, எப்படினாலும் மேலே போகணும் அப்படின்னு நினைக்கிற வயது. 60 வயசுக்கு மேலே ஒன்றும் செய்ய முடியாது. சரியா? இவ்வளோதான் ஆகி போயிடும், ஃப்ரீஸ் ஆயிரும். என்ன செய்வாங்க, ஒரு இதாயிரும், அவ்வளோதான். இப்படி தான்ப்பா நீ வாழணும்னு ஒரு வட்டம் போட்டு நம்மளை கட்டி விட்டுருவாங்க, காலை கையை கட்டி போட்டு உட்கார வச்சுருவாங்க. 60 வயசுக்கு மேலே ஒன்றும் துள்ளலாம் முடியாது. அரசியல்வாதிகள் வேணால் இருக்கலாம், அது உங்களுடைய நிலைப்பாடு வேறு. ஆனால் சாதாரண தனி மனிதனுக்கு வந்து 60 வயசுக்கு மேலே பெருசாக செய்ய முடியாது. அதனால் அந்த 40 வயசு இருக்கிறவங்க சித்திரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சனி மகா திசை போடுறேன். சரியா? ஏன்னா அவங்க நடக்கும், ராகு திசை, குரு திசை, சனி திசை நடக்கும். அது மாதிரி சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, சனி திசை நடக்கும். கண்டிப்பாக போடுறேன். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை இது வரும் ஒரு 50 வயசுக்கிட்ட. அதை வந்து அவங்களுக்கு நான் அடுத்து போடுறேன். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு ஆவரேஜ் பண்ணி போடுறேன். ஓகே, what ever maybe. இப்போ வந்து அந்த சனி திசை நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும், சூரிய திசை நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும், குரு திசை நடக்கிறவங்களும் அந்த அளவு நல்லா இருக்காது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அதுபோக செவ்வாய் திசை வயதானவர்களுக்கு நடக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆரம்ப கட்டத்தில் நடக்கும், அதான் முதல் ஆரம்பிக்கும், அவங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய் திசை வராது. சரியா? ஓகே, ரைட் நேயர்களே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். நல்லா தான் இருக்குது. சாதக பாதங்களை சரிவிதமாக சொல்லியிருக்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். அதுபோக உங்களுக்கு வந்து யோகம் கிடைக்கணும் சார், எனக்கு வந்து பெருசாக வாழ்க்கையில் யோகம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து லக்கண ரீதியாக சில கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்கணும். அதை வந்து உங்கள் ஜாதகத்தில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. துலாம் ராசியில் மேச லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா 5 9 கூடியவர்கள் நல்லா இருக்கணும். உங்கள் ராசியாதிபதி லக்கணாதிபதி கெட்டு போனாலுமே 5 9 கூடியவர் நல்லா இருந்தாங்கன்னா எப்படினாலும் தாக்கு பிடிச்சிக்கிருவீங்க. அதனால நான் லக்கண ரீதியாக சொல்கிறேன், உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி. துலாம் ராசி மேச லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனும் குருவும் நல்லா இருக்கணும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு புதனும் சனி பகவானும் நல்லா இருக்கணும். மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் சனி பகவானும் நல்லா இருக்கணும். கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் குருவும் நல்ல நிலைமையில இருக்கணும். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குருவும் செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கணும். கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானும் சுக்கிரனும் நல்ல நிலைமையில இருக்கணும். துலா லக்கணம், துலாம் ராசி துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானும் புதனும் நல்ல நிலைமையில இருக்கணும். விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு குருவும் சந்திரனும் நல்ல நிலைமையில இருக்கணும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் சூரியனும் நல்ல நிலைமையில இருக்கணும். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில இருக்கணும். கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் புதனும் நல்ல நிலைமையில இருக்கணும். மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திரனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில இருக்கணும். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் பிறந்து பார்த்துக்கோங்க, சரியா? இது ரொம்ப முக்கியம். துலாம் ராசியில் ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. பிறந்தவங்க லானான்னு போட்டிருப்பாங்க, அதுலேருந்து என்னங்க 1 2 3 4 5ன்னு. நீங்கள் வந்து மேச லக்கணத்தில் பிறந்தீங்கன்னா 5ஆம் இடம் என்ன வரும்? சிம்மம் வரும். சூரியன் எங்கே சார் இருக்காருன்னு பாருங்கள். சூரியன் ஒரு நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறாரு. லக்கணத்திலிருந்து 3 6 10 11 இருந்தாருன்னா சூரியன் நல்ல நிலைமையில இருக்காருன்னு அர்த்தம். மேச லக்கணத்துக்கு சூரியன் மிதுனத்தில் இருக்கலாம், கன்னியில் இருக்கலாம், தனுசுல இருக்கலாம், மகரத்தில் இருக்கலாம். இந்த இடத்துல சூரியன் இருந்தாருன்னா நீங்கள் நல்ல நிலைமையில இருக்கிறீங்கன்னு இருக்கும், அதிர்ஷ்டம் சார்ந்தவராக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். மேச லக்கணத்துக்கு சொல்கிறேன். இதே மாதிரி ரிஷப லக்கணத்துக்கு இவரை பாருங்கள், புதனை பாருங்கள். புதன் எப்படி சார் இருக்காருன்னு அதை பாருங்கள், சரியா? நான் வேணால் இதை ஒரு தனியாக ஒரு வீடியோவை போடுறேன். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அந்த லக்கண பஞ்சமாதிபதிகள் பாக்கியாதிபதிகள் எந்த இடத்துல இருக்கணும்னு தனியாக சொல்கிறேன், அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? அந்த தசை நடக்குதோ இல்லையோ, அந்த தசை நடந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் துலாம் ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க. சில பேருக்கு சுக்கிர தசை நடக்கும். சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தார் வச்சுக்கோங்களேன். ரிஷப லக்கணத்துக்கு வந்து அவர் வந்து 3 8 மறையாமல் இருக்கணும், சரியா? 3 8 மறையக்கூடாது. அப்படின்னா ரிஷப லக்கணம் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கிறவங்களுக்கு சுக்கிரன் கடகத்திலையும் துலாமிலையும் இருக்க, தனுசுலையும் இருக்கக்கூடாது. துலாம் ராசி ரிஷப லக்கணத்தில் பிறந்திருக்கிறாரு, சுக்கிர தசை நடக்குது. அவருக்கு வந்து சுக்கிரன் கடகத்திலேயோ தனுசுலையோ இல்லாமல் இருந்தாருன்னா அருமையான பலன்களை கொடுப்பாரு. இதுதான் பேசிக். அந்த பையன் பாஸ் ஆயிடுவாங்க.
பாஸ் ஆயிடுவான்னா என்ன அர்த்தம்? 35 மார்க் எடுத்துருவான். அதுக்கு மேலே எவ்வளோ எடுக்கிறான் அது வந்து அவன் பரீட்சை எழுத பொறுத்து இருக்குது. சரியா? வேல்யூஷனை பொறுத்து இருக்குது. அது மாதிரி சுக்கிரன் இது மாதிரி அமைப்பில் வந்து இந்த இடத்துல இல்லாமல் இருந்தாருன்னா சுக்கிர திசை 20 வருஷம் சரியா நல்லா இருக்கும். சில பிரச்சனைகள் வரும், ஏற்ற இறக்கம் இருக்கும், ஆனால் நல்லா இருக்கும், கழுத்தை பிடிக்காது. இப்படி வந்து பலன்கள் சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்க்காமலே துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு லக்கண ரீதியாக தசாபுத்தி அமைப்பை சொல்லலாம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அடுத்து வருகின்ற வீடியோக்களை சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். ஏதோ ஒரு முக்கியமான தகவல் ஒரு வீடியோவில் சொல்லுவேன், அது யாரோ ஒருத்தர் பயன்படும். இந்த வீடியோவை வந்து ஒரு 1000 பேர் கேட்குறீங்க ஒரு உதாரணத்துக்கு, அதில் ஒரு 10 பேருக்கு தேவைப்படும் அந்த வீடியோ. நான் இந்த வீடு மனை இடத்த பற்றி பேசினேன் பார்த்தீங்களா, இது வந்து கண்டிப்பாக யாரோ ஒருத்தர் பயன்படும். ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்குது, நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன், நீங்கள் சொன்னது நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சரியா? எனக்கு ஒரு கிரெடிட் வேணும்ல, இவ்வளோ தூரம் பேசுகிறேன், நான் 20 நிமிஷமாக பேசுகிறேன், எனக்கு ஒரு கிரெடிட் இருக்கணும். நம்ம சொல்கிற, நம்ம எடுத்து வைக்கிற வாதங்கள், நம்ம சொல்கிற பலன்கள் உங்களுக்கு போய் சேருது, உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எனக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபிகேஷன் வேணும்ல. அது இருந்தால் தான் எனக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். எப்போ எனக்கு நீங்கள் ஆர்வப்படுத்துறீங்களோ அப்போ என்கிட்ட இருந்து நீங்கள் நிறைய வாங்கிக்கலாம். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் துலாம் ராசிக்கு. சரியா நேர்களே? நிறைய பலன்கள் சொல்லுவேன், நிறைய விதமான சப்ஜெக்ட் பேசுவேன், கண்டென்ட் எடுத்து போடுறேன். ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், லக்கண ரீதியான பலன்கள், தசாபுத்தி பலன்கள், கிரகங்கள் அமைப்பு, கிரக சேர்க்கை, கிரக பார்வை, என்ன ஜோதிடத்தில் நமக்கு தெரிஞ்சதை வந்து இறைவன் எனக்கு அருளியதை வந்து அனுபவத்தில் நான் கற்றதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள். சரியா நேர்களே? ஜனனத்தை செக் பண்ணுறேன், அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். அதில் வந்து நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் சாதக பாதங்களை தெரிஞ்சுக்கலாம். ஓகே நேர்களே, இப்போதைக்கு வந்து துலாம் ராசிக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது. 3ஆம் இடத்துல புதன், 4ஆம் இடத்துல சூரியன், குரு பார்வை, 5ஆம் இடத்துல சனி பகவான் சுக்கிரன் இணைவு, 6ஆம் இடத்துல ராகு, அப்படியே வந்தோம்னா 8ஆம் இடத்துல குரு சந்திரன் சார் எடுத்திருக்கிறாரு. 10ஆம் இடத்துல செவ்வாய் நீசவக்கரமாகி அப்படியே நல்ல நிலைமையில தான் போயிட்டு இருக்கிறாரு. நாளைக்கு 11ஆம் இடத்துல சந்திரன், இன்னைக்கு 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். குருமங்கள யோகம். இன்னைக்கு தொழில் சிறப்பாக இருக்கும். 16/1/2025 தொழிலில் உங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆமாம் சார், இன்னைக்கு தொழில் நல்லா இருக்குன்னு சொல்ல கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இன்னைக்கு நைட்டில் தான் அந்த வீடியோ வரும். குறிப்பாக எந்த தொழில் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லா இருக்கும். செவ்வாய் சம்மந்தப்பட்ட தொழில் என்ன? Tea shop, coffee shop, mutton shop வச்சுருக்கிறவங்க, அது போக வந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட், இவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் மேக்ஸிமம் இன்றைக்கி எல்லோரும் விடுமுறையில் தான் இருக்கும். ஏன்னா பொங்கல் முடிஞ்சு 2 நாள் தான் ஆகுது. நிறைய பேர் வந்து இன்றைக்கி தான் கடையே திறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் திறக்கலாம், திறந்தா சில பேர் ரெஸ்ட்டில் தான் இருப்பாங்க. ஸோ ஹோட்டல் சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு, அந்த வியாபாரத்தில் இருக்கிறவங்க, உணவு பழக்க வழக்கங்கள் இருக்கிற, உணவு போக்குவரத்து துறையில் இருக்கிறவங்க, உணவுப் பொருள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இன்றைக்கி நல்ல யோகமான நாளாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா 10ஆம் இடத்துல சந்திரமங்கல யோகம் நல்ல அமைப்பு தான். சரியா? 10 கூடிய 10ஆம் இடத்துல இருக்கிறனால சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். காய்கறி தொழில், பழக்கடை, ஜூஸ் கடை, ஜூஸ் சென்டர் வச்சுக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லலாம். சரியா நேர்களே? இப்படி பலன்கள் அப்பப்போ மாறுபடும். நாளைக்கு வந்து சந்திரன் 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார், லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார். சனி பகவானை பார்ப்பார். பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லா இருக்கும், ஆண்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். இப்படி சில பலன்களை கொடுப்பாரு. சரியா நேர்களே? நல்லா இருக்கும். ஒளிச்சந்திரன் வந்து சனி பகவானை பார்ப்பார். சுக்கிரன் கூட சேர்ந்துருக்க சனி பகவானை பார்க்கறது சூப்பர். சனி பகவான் நல்ல சுபத்துவம் அடைவார். 5 6 கூடன் சுபத்துவம் அடைறதுனால உங்கள் ராசிக்கு 4 5 கூடையவன் ராஜ யோகாதிபதி சுபத்துவம் அடைறதுனால அடுத்து வருகின்ற 3 நாட்கள் மிகச்சிறப்பாக இருக்கும். 17, 18, 19 மிகச்சிறப்பான நாட்களாக இருக்கும். ஏன்னா ராஜ யோகாதிபதி சுகஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் சுக்கிரன் கூட சேர்ந்து சனி பகவான் பார்வைக்கு சந்திரன் பார்வைக்கிறது மிகச்சிறப்பு. இப்படித்தான் பலன்கள் போகும். சரியா நேர்களே? சொல்லிக்கிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பலன்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். சித்திரை நட்சத்திரத்தை எடுத்து 9 கிரகங்கள் எப்படி ஆக்டிவ் ஆகுது, 9 கிரகங்களுடைய கோஆர்டினேஷன் எப்படி இருக்குன்னு சித்திரை நட்சத்திரத்துக்கு பலன்களை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து சுவாதிக்கு சொல்லிகிட்டே இருக்கலாம், விசாகத்துக்கும் சொல்லிகிட்டே இருக்கலாம். நட்சத்திராதிபதிகள், ராசியாதிபதிகள், அந்த கிரக சேர்க்கை, கிரக பார்க்கை, இவங்களுக்குள்ள ஒரு சம்பந்தம் எல்லாத்தையும் எடுத்து பிரித்து பிரித்து சொல்லலாம். அதில் சாதகமும் இருக்கும், பாதகமும் இருக்கும். சரியா? ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராசிக்கு செவ்வாய் பார்வை இருக்குது, இருந்தாலும் செவ்வாய் வக்கர செவ்வாய் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லை. ஓரளவு இயல்பாக தான் இருப்பீங்க. சரியா? மற்றபடி ராசிக்கு வந்து கெடு பார்வைகள் எதுவுமே இல்லை. சனி செவ்வாய் இவங்க சம்மந்தப்படலை. சரியா? அதனால ராசி ஓரளவு இயல்பாக தான் இருக்குது. செவ்வாய் பார்வை இருந்தது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் செவ்வாய் இப்போ பின்னோக்கி போக ஆரம்பிச்சிட்டாரு. செவ்வாய் பார்வையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க, நல்ல விசேஷம்தான். ராசிக்கு வந்து பாவகிரகத்தோட பார்வையிலேருந்து வெளியே வந்துட்டீங்க. அதுன்னு ரொம்ப நாளைக்கு இருக்குது. செவ்வாய் வந்து கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு 4 மாத காலத்துக்கு ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் இருப்பார். அதுக்கு பிறகு தான் 10ஆம் இடத்துக்கு வருவார். 10ஆம் இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப நாள் இருக்குது. சரியா நேர்களே? அதனால் அது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. 3/4/2025 வரைக்கும் அவர் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல தான் இருப்பார். ஆனால் 9ஆம் இடத்துல இருந்தாலுமே அவர் வந்து சில இடங்களை பார்ப்பார். 12ஆம் இடத்தை பார்ப்பார், 3ஆம் இடத்தை பார்ப்பார், 4ஆம் இடத்தை பார்ப்பார். கொஞ்சம் விரயம் இருக்கும். சரியா? கணவன் மனைவி விஷயத்தில் சில விரயம் இருக்கும். மனைவிக்காகவோ கணவனுக்காகவோ சில செலவுகள் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வேலை ரீதியாக வெளியே போகிற மாதிரி இருக்கும். அதுபோக இளைய சகோதர விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்க விஷயத்தில் சில கான்ட்ரவர்சனை வரலாம், செலவுகள் வரலாம். அதுபோக தாயார் விஷயத்திலும் சில செலவுகள் வரும். இதெல்லாம் 21ஆம் தேதிக்கு பின்னாடி, ஜனவரி 21ஆம் தேதிக்கு பின்னாடி இந்த விஷயத்தில் சில செலவுகள் இருக்கும். சரியா? சில விரயங்கள் ஆகும். எப்பயுமே சாதகத்தை மட்டும் சொல்ல முடியாது, பாதகத்தையும் பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் பார்க்குற இடங்கள்லாம் பால் இருந்த போதிலும் செவ்வாய் குருசாரத்தில் இருக்கிறாரு. குரு பகவான் வந்து துலாம் ராசிக்கு வந்து ஆகாத கிரகம் தான், 3 6 கூடையவன் தான்.
சில வம்பு தும்பு வழக்கெல்லாம் கொடுப்பாரு. சரியா? அதனால் செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துக்கு போனாலுமே சில விஷயங்களில் நீங்கள் தப்பிச்சிருவீங்க. ஆனால் உங்களை சுற்றி சில பிரச்சனைகள் நடக்கும். தகப்பன் தாய்க்குள்ள பிரச்சனை நடக்கலாம். அம்மா அப்பாவுக்கு வந்து இடையில சில பிரச்சனைகள் நடக்கும் குடும்பத்தில், ஆகாமல் போவோம். ஏன்னா 9ஆம் இடத்துக்கு போகிறாரு தகப்பன் ஸ்தானத்துக்கு. 9ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ தாய் தகப்பனுக்கு ஆகாமல் போகலாம். ஸோ இப்படி பலன்களை சொல்லிகிட்டே போகலாம், நான் ஸ்டாப்பாக சொல்லலாம். துலாம் ராசிக்கு இப்படியே பிரித்து பிரித்து சொன்னோம்னா நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்போயே 27 நிமிஷம் ஆச்சு, இன்னும் சொல்லிகிட்டே இருப்பேன். சரியா? வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம வந்து இப்போதைக்கு வந்து செவ்வாயை பற்றி சொல்லியிருக்கிறேன். செவ்வாய் பாடுற இடங்கள் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். 12ஆம் இடமும் 3ஆம் இடமும் 4ஆம் இடமும் அந்த ஆதிபத்திய விஷயத்தில் உள்ள காரியங்களில் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், தடங்கள் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி சரி பண்ணிட்டு போயிருங்க. இதுதான் ஜோதிடம். வருமுன் காப்போம், வளமாக இருப்போம். குடும்பத்தில் அம்மா அப்பாவுக்கு பிரச்சனை வருதுன்னா நீங்கள் அனுசரித்து போகணும். யாரோ ஒரு பக்கம் நீங்கள் வந்து சார்ந்திருந்து பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிவிட்டு சால்வ் பண்ணிட்டு போகணும். சரியா? அது வர்றதுக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்குது. எப்போ இருந்து இருக்குது? ஜனவரி 21ஆம் தேதிக்கு மேலே இருந்து இருக்குது. ஓகே, அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து குடும்பத்தில் என்ன நடக்கு, உங்களை சுற்றி என்ன நடக்கு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நல்லதை அப்படியே வச்சுக்கோங்க. கெட்டதில் மட்டும் கவனமாக இருங்க. பாதகமான விஷயத்தில் கவனமாக இருங்க. அதில் மட்டும் நம்ம கொஞ்சம் சரி பண்ணிட்டு போயிட்டோம்னா நம்மள எந்த பிரச்சனையும் அண்டாது. ஓகே நேர்களே, வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறைவன் துலாம் ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேர்களே.